நேர்மை இல்லாதவரா ஊழல் செய்பவரா இருந்தாரு அப்படின்னு சொன்னா வந்து அதனால அவர் நிறைய சம்பாதிப்பாரு, பொதுமக்களுக்கான பணம் வந்து நிறைய வர வேண்டிய பணம் வராது, வர வேண்டிய சர்வீசஸ் வராது. ஆனா அதே ஊழல் வந்து சுகாதாரத்துறையில நடக்கும் பொழுது, அதுவும் ஒரு டாக்டரே நேர்மையற்றவரா ஒரு அமைச்சரா விஜயபாஸ்கர் போன்றவர் இருக்கும் பொழுது எப்படி அந்த துறையில தொடர்ந்து பலவிதமான ஊழல்கள் நடந்து அது பொதுமக்களுடைய உயிருக்கே எப்படி பாதிப்பாயிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். குட்கா ஊழலாகட்டும், உறுப்பு மாற்று ஊழலாகட்டும், அடுத்தது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற 2016 ராம்மோகன் ராவ் அவருடைய இடத்துல ரெய்ட் பண்ணப்பட்டது. அதற்கு பிறகு வந்து எப்படி ராம்மோகன் ராவ் அவருடைய நெருங்கிய உறவினர்களுடைய நிறுவனங்களுக்கு வந்து 400 கோடி ரூபாய்க்கு டெண்டர் கொடுத்து அவுட் சோர்சிங் டெண்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல டெண்டர் கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை Arappor Iyakkam 2017 வெளியிட்டது. இதை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில நம்ம புகாரா கொடுத்தோம். புகார் கொடுத்து 2 வருஷம் ஆகுது, இன்னி வரைக்கும் நம்ம அவங்கள ஃபாலோ பண்றோம். லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. இதை மூடி மறைக்க தான் வந்து தொடர்ந்து ட்ரை பண்றாங்க. நாம வந்து ராம்மோகன் ராவ் அவருடைய இடத்துல ரெய்டு பண்ண உடனே அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் பார்ப்போம். அந்த ரெய்டு நடந்ததுக்கு பிறகு அவர் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாரு. உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அதோட ஒரு சின்ன பகுதி மட்டும் நம்ம இப்ப பிளே பண்றோம். ஆடியோ இருக்கா?
In danger. My life is in danger.
Sir, உங்களுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கா? ED and
Search warrant இல்ல தம்பி. Where is the summons? Where is the CBI? How can the CBI enter my house? What the hell they can do this? My son has no business with government. No, no. I will tell you. My son is HRD. My son is in transport. He has nothing to do with government. You show me one paper. You show me as a witness, neighbor was witness, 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 not surety. Witness. Neighbor ask பண்ணு கூப்பிட்டா கேட்டா neighbor கேட்ட witness கையெழுத்து போட மாட்டீங்களா? Is neighboring office.
So அவரு ரெண்டு விஷயம் சொல்றாரு. ஒண்ணு, எனக்கும் இந்த எந்த விதமான ஊழல்களுக்கும் சம்பந்தம் இல்லை. என்னுடைய மகன் அரசாங்கத்துல டெண்டர் எடுத்திருக்காரு, அரசாங்கத்துல வேலை எடுத்திருக்காருன்னு சொல்லி ஒரு ஆதாரத்தை காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்றாரு முதல்ல. ரெண்டாவது அவர் சொல்றது வந்து என்னுடைய சகோதரர் வந்து விட்னஸா கையெழுத்து போட்டிருக்காரு, பக்கத்து வீட்டுக்காரர் கூப்பிட்டாரு, நெய்பரா கூப்பிட்டாரு, பக்கத்து வீட்டுக்காரருக்காக என்னுடைய சகோதரர் வந்து விட்னஸா போய் தான் கையெழுத்து போட்டாரு. அந்த பத்மாவதி, அது எதுல கையெழுத்து போட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த பத்மாவதி ஹாஸ்பிட்டாலிட்டி இந்த நிறுவனம் வந்து அரசு மருத்துவமனையில துப்புரவு வேலை, பாதுகாப்பு வேலை, இந்த மாதிரி வேலைகளை 70 அரசாங்க மருத்துவமனையில 2016 டெண்டர் எடுத்தாங்க. இந்த 3 வருடத்துல மட்டும் 400 கோடிக்கும் மேற்பட்ட தொகை வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த டெண்டர்ல. இந்த டெண்டர்ல தான் விட்னஸ் கையெழுத்து ராம்மோகன் ராவுடைய சகோதரர் போடுறாரு. அவர் சொன்ன 2 விஷயத்தையும் நாம வந்து ஏற்கனவே இதை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் கொடுத்திருக்கோம். நம்பர் 1, இது வந்து தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் பேப்பர்ஸ் லிமிடெட்ல, நான் இது வந்து ரொம்ப ஷார்ட்டா கொடுத்துருக்கேன், ஏன்னா நம்ம அரசாங்க மருத்துவமனை பத்தி தான் பேச போறோம். நியூஸ் பிரிண்ட் பேப்பர்ஸ் லிமிடெட்ல ராம்மோகன் ராவுடைய மகனுடைய நிறுவனம் விவேக் பப்பிசெட்டியோட நிறுவனம் வந்து எப்படி கோடிக்கணக்கில் டெண்டர் எடுத்தாங்க அப்படிங்கறது நம்ம RTIல போட்டு எடுத்தோம். ப்ளூ ஓஷன் பர்சனல் அப்படிங்கிற நிறுவனம் வந்து எப்படி கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாய்க்கு டெண்டர் எடுத்தாங்க. அவர் சீஃப் செக்ரட்டரியா, முதல்ல செக்ரட்டரி டு சீஃப் மினிஸ்டரா இருக்கும் போது ஒரு 10 கோடிக்கும், அதுக்கப்புறம் அவர் வந்து சீஃப் செக்ரட்டரியா இருக்கும் போதே ஒரு 6 கோடிக்கும் எப்படி டெண்டர் எடுத்தாங்க அந்த ப்ளூ ஓஷன் பர்சனல் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் நம்ம வெளியிட்டு இருக்கோம். ஸோ அவர் மகன் வந்து அரசாங்கத்துல எந்த டெண்டரும் எடுக்கல அப்படின்னு சொல்வது முதல்ல வந்து ஒரு பொய். இரண்டாவது, இந்த பத்மாவதி நிறுவனத்திற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, என்னுடைய சகோதரருக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரரா கூப்பிட்டாரு அதனாலதான் போய் சைன்லாம் போட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா நீங்க கடைசி பேஜ் நம்ம கொடுத்திருக்கிற அந்த கம்ப்ளைண்ட்ல கடைசி பேஜ் நீங்க பார்க்கலாம். கடைசி பேஜ்ல கீழே பி ஸ்ரீனிவாசராவ், இது 2014 இவங்க வந்து ஒரு கான்ட்ராக்ட் பத்மாவதி வந்து முதல் முதல்ல அரசாங்க மருத்துவமனையில வந்து ஒரு டெண்டர் எடுக்கிறாங்க. அந்த டெண்டர்ல அவருடைய சகோதரர் என்னன்னு சைன் போட்டிருக்காருன்னு நீங்க பார்க்கலாம். P Srinivasa Rao, partner, Padmavathi hospitality facility management services. So Rammohan ராவுடைய சகோதரர் இந்த பத்மாவதி நிறுவனத்துல பார்ட்னரா இருந்தார். ஸோ அவர் பக்கத்து வீட்டுக்காரரு விட்னஸா தான் செய்ய கையெழுத்து போட போனாரு அப்படின்னு சொன்னது எல்லாமே ஒரு பொய் பாத்தீங்க அப்படின்னு சொன்னாங்க.
இந்த இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி தான் முறைகேடா அந்த டெண்டர்களை எடுத்தாங்க. விதிகளை கடைசி நிமிஷத்துல மாத்தி பத்மாவதிக்கு ஃபேவரபிளா டெண்டர் விதிகளை மாத்தி எப்படி டெண்டர் எடுத்தாங்கிறது தான் நம்ம 2017ல வெளியிட்டோம். நாம தொடர்ந்து அப்ப இருந்து சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மருத்துவமனைகள்ல இப்போ 100 பேர் துப்புரவு தொழிலாளர்கள் போடணும் அப்படின்னு சொன்னா இவங்க 60 பேர் 70 பேர் இந்த மாதிரிதான் போடுறாங்க. 30 பேர் வந்து கூடுதலா கணக்கு காமிச்சு ஊழல் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத 2-3 வருடங்களாக நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். லஞ்ச ஒழிப்புத்துறையை போய் உடனடியா நீங்க ரோல் கால் பண்ணுங்க, போய் செக்கிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பல முறை நம்ம முறையிட்டு இருக்கோம். ஆனால் இன்று வரை லஞ்ச ஒழிப்புத்துறை அதை செய்யல, அதை செய்ய மறுக்கிறாங்க. அதனால அறப்போர் இயக்கமே நம்ம நேரடியா இதற்கான ஆதாரங்களையும் இன்னைக்கு வெளியே கொண்டு வரோம். எப்படியெல்லாம் இந்த துப்புரவு தொழிலாளர்கள்ங்கிறதுடைய வேலைகளை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து 100 பேர் இருக்கிற இடத்துல 70 பேர் தான் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அதனால நோய் தொற்று ஏற்படும். இன்ஃபெக்ஷன், ஹாஸ்பிட்டல் அக்வயர்டு இன்ஃபெக்ஷன் தான் இந்தியாவிலேயே அதிக இறப்பு ஏற்படக்கூடிய ஒரு இறப்பு. அப்போ ஹாஸ்பிட்டல்ல போய் இந்த மாதிரி துப்புரவு தொழிலாளர்கள் இல்ல போதுமான அளவு அப்படின்னா கிளீன் பண்ண முடியாது, ஸ்ட்ரெச்சர் தள்ள முடியாது. ஸ்ட்ரெச்சர் தள்ளுறதுக்கு பேஷண்ட்ஸ் இருந்தாங்கன்னா இன்னைக்கு பல இடங்கள்ல பேஷண்டே ஸ்ட்ரெச்சரை தள்ளிட்டு போறதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்ப இதற்கெல்லாம் காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பத்மாவதி நிறுவனத்துடைய இந்த ஊழல். சோ இதற்கான முதல் ஆதாரமா அந்த நீங்க படத்துல இமேஜ் பார்க்கலாம். நான் உங்களுக்கு பேஜ் நம்பர் 7க்கு நீங்க போகலாம். பேஜ் நம்பர் 7 அட்டாச்மெண்ட்ல பேஜ் நம்பர் 7ல இந்த மாதிரி ஒரு பேப்பர் இருக்கும். இதை எப்படி செய்யறாங்க அப்படின்னா, பத்மாவதி நிறுவனம் ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் அவங்க வந்து 2 அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் வச்சிருக்காங்க. 2 attendance register. ஒரு அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் உண்மையிலேயே யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்றதுக்கான அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர். இன்னொரு அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் அவங்க அரசாங்கத்தை ஏமாத்தி பொய் கணக்கு காமிச்சு அந்த சம்பளத்தை வாங்குறதுக்காக, அரசாங்கத்துக்கிட்டே இருந்து கூடுதலா ஆட்கள் காமிச்சு சம்பளம் வாங்குறதுக்காக. சோ நீங்க பார்க்கலாம், வலது பக்கம் இருக்கிறது அந்த பத்மாவதியுடைய அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர், அவங்க அதுபடிதான் சம்பளம் போடுறதுக்கான அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர். இடது பக்கம் இருக்கிறது நீங்க பார்க்கலாம் கூடுதல் பேர் உள்ள ஒரு அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர். சோ உங்களுடைய அந்த நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறதுல நீங்க வந்து எந்த பக்கம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா 7வது பக்கமும் இங்க 7வது பக்கத்துல இருக்கிற ஃபைல்ல இந்த மாதிரி இருக்கும், சாந்தி கேப் இருக்கும். நீங்க ரைட் சைட்ல இருக்கிறது தான் அந்த 7வது பக்கத்துல நீங்க பார்க்கக்கூடியது. அதற்கு பிறகு 13வது பக்கத்துல நீங்க இதை பார்க்கலாம். இருக்கா? இது எடுக்கல, இது எடுக்கல. இந்த 7வது பக்கமும் இந்த 13வது பக்கமும், இந்த 13வது பக்கம் அதுல இல்ல. நீங்க இந்த படத்துல பார்க்கலாம். இதை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். நீங்க வலது பக்கம் இருக்கிறதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எங்கெல்லாம் எல்லோ இருக்கோ அந்த எல்லோ இருக்கிறது எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிளாங்கா விட்டுருக்காங்க அவங்க சம்பளம் போடுறதுக்காக. இடது பக்கம் பாத்தீங்கன்னா அந்த இடங்கள்ல நேம் ஃபில் பண்ணிருக்காங்க. நிர்மலா, மலர்கொடி, சசிகலா, இந்த மாதிரி பெயர்களை வந்து ஃபில் பண்ணிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரி இந்த மருத்துவமனையில மட்டும் எவ்வளவு அந்த மாதிரி ஃபில் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டுமே பாத்தீங்கன்னா 2 4 தான். 2/4/2019 தான் ரெண்டு தேதியுமே. ஸோ 2/4/2019 ரெண்டு தேதியிலுமே பாத்தீங்கன்னா இதுல வந்து 2/4/2019, இதுவும் 2/4/2019, ரெண்டு அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டரோட காப்பியை வச்சிருக்கோம். இதுல பத்மாவதி வந்து அவங்க சம்பளம் கொடுக்குற அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர்ல 67 பேர் வந்ததா இருக்கு. இந்த அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர்ல 91 பேர் வந்ததா இருக்கு. இதுல பார்க்கலாம், நீங்க கேப்பே இருக்காது. அந்த கேப்ல எல்லாம் ஃபில் பண்ணி 91 பேர் வந்ததா கணக்கு இருக்கு. சோ இதை தான் நம்ம கம்ப்ளைண்ட் காப்பில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம விவரிச்சிருப்போம். நம்ம கம்ப்ளைண்ட் காப்பில நீங்க பேஜ் நம்பர் 4ல பாருங்க. பேஜ் நம்பர் 4ல நம்ம கம்ப்ளைண்ட் காப்பில 2/4/2019 அன்னைக்கு 67 பேர் வந்திருக்காங்க. 91 பேர் வந்ததா கணக்கு காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி 8/4 அன்னைக்கு 66 பேர் வந்திருக்காங்க, 94 பேர் வந்ததா கணக்கு காமிக்கிறாங்க. முதல் ஷிஃப்ட்டுக்கு ஹவுஸ் கீப்பிங் 16ஆம் தேதி 70 பேர் வந்திருக்காங்க, 92 பேர் வந்ததா கணக்கு காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் 20 பேர் 30 பேர் எப்படி குறைவா வராங்க அந்த குறைவா வரவங்களுக்கு எப்படி பில் எழுதுறாங்க அப்படிங்கறத தான் நாம இதுல காமிச்சிருக்கோம். இதற்கு அடுத்த பேஜ்ல அதனால என்ன இழப்பு ஏற்படுது அப்படிங்கறத பார்க்கலாம். நீங்க என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு மாதமும் மாத கடைசியில இப்ப இது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி அந்த பத்மாவதியுடைய ஹாஸ்பிட்டல் மேனேஜர் அவங்களுடைய மருத்துவமனையிலிருந்து எவ்வளவு சம்பளம் போடணும், ஒவ்வொருத்தருக்கும் மொத்தமா எவ்வளவு சம்பளம் போடணும் அப்படிங்கிறதுக்கான அந்த லிஸ்ட வந்து அவங்க வந்து நீங்க 14வது பக்கத்துல இருந்து அதை பார்க்கலாம். உங்களுடைய இதுல 14வது பக்கத்துல இருந்து அந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜர் வந்து அனுப்புற லிஸ்ட், அதோடைய மொத்த கன்சாலிடேஷன் வந்து 22வது பக்கத்துல இருக்கு. 22வது பக்கத்துல எவ்வளவு பேர் வந்திருக்காங்க, எவ்வளவு மேண்டேஸ் வந்திருக்காங்க ஒவ்வொருத்தரும், அதாவது அந்த ஒரு மருத்துவமனையில மொத்தமா ஒரு மாசத்துக்கு அப்படிங்கிற கணக்கு. இது வந்து ஒவ்வொரு மேனேஜரும் அவங்க பத்மாவதிக்கு அனுப்பக்கூடிய கணக்கு மாத கடைசியில சம்பளம் போடுவதற்காக. ஆனால் இன்னொரு பக்கம் அவங்க வந்து அரசாங்க மருத்துவமனைய எவ்வளவு பில்லிங் பண்றாங்க அப்படிங்கிறது நீங்க 13வது பக்கத்துல பார்க்கலாம். ஸோ 13வது பக்கத்துல அதற்கான டாக்குமெண்ட்டும் இருக்கு. இதை கன்சாலிடேட் பண்ணி தான் கம்ப்ளைண்ட்ல பாத்தீங்கன்னா அஞ்சாவது பக்கத்துல உங்களுக்கு இருக்கு. இந்த அஞ்சாவது பக்கத்துல எவ்வளவு நாள் வந்தாங்க, இவங்க வந்தது 3251 நாள் தான் மொத்தமா எல்லா ஒர்க்கர்ஸும் சேர்ந்து வந்த ஒரு மாசத்துல வந்த நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா 3900 நாட்களுக்கு பில்லிங் பண்றாங்க. இப்ப இதனால இந்த ஒரு மருத்துவமனையில ஏற்படக்கூடிய இழப்பு மட்டும் பாத்தீங்கன்னா 3,41,000 ரூபாய் ஒரு மாசத்துக்கு, பிப்ரவரி மாசம் மட்டும். சோ இதை நீங்க வந்து இதையே நாங்க வந்து 10 மருத்துவமனைக்கு ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் அவங்க மேனேஜர் கம்பெனி காமிச்ச டேட்டாவையும் அதே நேரத்துல அவங்க வந்து பில்லிங் பண்ற டேட்டாவையும் கம்பேர் பண்ணியிருக்கோம். எப்படி வந்து இவங்க வந்து குறைவான ஆட்கள் போட்டிருக்காங்க அப்படிங்கறத அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் காமிச்சிருக்கோம். பிளஸ் வந்து எப்படி வந்து இவங்க அதுக்கு பில்லிங் பண்றாங்க ஒவ்வொரு மாசமும் அப்படிங்கிறதுக்கும் காமிச்சிருக்கோம். 10 மருத்துவமனைக்கு பார்க்கும் பொழுது ஒரு மாசத்துக்கு 13,91,000 ரூபாய் இந்த 10 மருத்துவமனைக்கு மட்டும் ஒரு மாசத்துல. சோ இது வந்து நீங்க 3 வருஷம் இவங்க தொடர்ந்து இதை பண்ணியிருக்காங்க, 70 மருத்துவமனையில பண்ணியிருக்காங்க. சோ இதனால மட்டும் நமக்கு மொத்தமா ஏற்படக்கூடிய இழப்பு 35 கோடி. வெறும் இவங்க வந்து குறைவான ஆட்கள் போட்டு அந்த குறைவான ஆட்கள் மீதி வந்து பொய்யான ஆட்களை காமிச்சு இவங்க எடுக்கக்கூடிய பணம் மட்டும் 35 கோடி ரூபாய் இந்த டெண்டர்ல.
இதை தாண்டி பல வயலேஷன்ஸையும் நாம வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சுட்டி காமிச்சிருக்கோம். இதை நாங்க வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நேற்றுக்கு போய் நேரடியாகவும் இதை வந்து கொடுத்துருக்கோம். நீங்க வந்து அதே மாதிரி அடுத்து சில என்னெல்லாம் வயலேஷன் பார்த்திருக்கோம் அதற்கான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து எல்லா ஆதாரங்களையும் உங்களுக்கு கொடுக்கல. ஏன்னா பெரிய நிறைய பேஜ் இருக்கு, எல்லாத்தையும் ஜெராக்ஸ் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இது எல்லாத்தையுமே நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கொடுத்துருக்கோம். எப்படி வந்து பல மருத்துவமனையில இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க சைன் போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பிரைவேட்டா அவங்க செய்யக்கூடிய இடங்களுக்கு, அடையார் மருத்துவ கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு, அப்புறம் அவங்க கோயில்கள் சில இடத்துல பண்றாங்க, அந்த இடங்களுக்கு அந்த ஆட்களை அனுப்புறாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தையும் நம்ம இணைச்சிருக்கோம். ஸோ எப்படி வந்து ஆட்களை வேற இடத்துக்கு அனுப்புறாங்க, அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு கவர்மெண்ட் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல்ல இருந்து பிப்ரவரி மாசம் 35 மேண்டேஸ்க்கு அமைச்சிருக்காங்க. அப்புறம் வந்து கஸ்தூர்பாய் ஹாஸ்பிட்டல் 32 மேண்டேஸ்க்கு அமைச்சிருக்காங்க. இதற்கான ஆதாரத்தையும் நம்ம இணைச்சிருக்கோம். டெண்டர்ல ரொம்ப முக்கியமா 5% மேல ஓவர் டைம் பண்ணக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் இருக்கு. பல மருத்துவமனையில 15% 18% வரைக்கும் எப்படி ஓவர் டைம் அலோவ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான வயலேஷனையும் மென்ஷன் பண்ணிருக்கோம். இது எல்லாமே நம்ம 2017லயே இந்த ஓவர் இன்வாய்சிங் பண்றாங்க. இவங்க பயோமெட்ரிக்கை ஃபாலோ பண்றது இல்ல. பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் தான் டெண்டர் ரூல் படி பண்ணணும். ஆனா பயோமெட்ரிக்கே இவங்க ஃபாலோ பண்றது இல்லைன்னு நம்ம பெரிய அளவுல சொன்னதுக்கு அப்புறம் 2017ல ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் போய் பேருக்கு பயோமெட்ரிக் சிஸ்டம் இருக்கு. அந்த பயோமெட்ரிக் சிஸ்டத்துடைய அவுட்புட் எந்த மருத்துவமனையோடைய அதிகாரிக்கும் கிடையாது. அது நேரடியா அந்த பத்மாவதியோட ஹெட் ஆபீஸ் தான் இருக்கும். அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, நாங்க ஸ்டான்லி மருத்துவமனையில போயிட்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம். RTIல கேட்டு இன்ஸ்பெக்ஷன் கேட்டு பண்ணோம். இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது அந்த பயோமெட்ரிக் எல்லாம் டேட்டா எடுத்துட்டு எங்க அந்த டேட்டாவை வெளியே எடுங்க அப்படின்னா, இல்ல அது ஹெட் ஆபீஸ்க்கு தான் போகும், அந்த ஹெட் ஆபீஸ்ல இருந்து வந்து எங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னாங்க. அப்பதான் டீனுக்கு போய் கேட்கும் போது டீன் வந்து இல்ல எனக்கு இவ்வளவு நாளா தெரியாது, நான் வந்து இங்கேயே வந்து சிஸ்டம் இருக்கிற மாதிரி நான் வந்து பண்றேன் அப்படின்னாரு. ஆனா இன்னி வரைக்கும் எந்த மருத்துவமனையிலையும் அதையும் பண்ணல. Which means பயோமெட்ரிக்கோட அவுட்புட் ஒரு எக்ஸல் ஷீட். அந்த எக்ஸல் ஷீட்ல எவ்வளவு பேர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இதை தான் இவங்க பண்றாங்க. இந்த பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் எடுக்காம இந்த மாதிரி வந்து 2 அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் வச்சு இவங்க பொய்யான அட்டண்டன்ஸ் எழுதி இதுல இருந்து தான் பில்லிங் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நாம வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க வேலை செய்யறவங்களுக்கு ரொம்ப புவர் ஒர்க்கிங் கண்டிஷன் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி வயலேஷன்ஸையும் சுட்டி காட்டிருக்கோம். டெண்டரோடைய ஒவ்வொரு வயலேஷன் இது வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் கொடுக்கணுங்கிறது டெண்டர் கண்டிஷன் வேலை செய்யறவங்களுக்கு. ஆனா ஒரு நாள் கூட லீவ் கிடையாது. ஒரு நாள் லீவ் போட்டா கூட அவங்களுக்கு அதற்கான சம்பளம் கட் பண்ணப்படும். அது வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு கூட சேலரி ஸ்லிப் கொடுக்கறது கிடையாது. அதுவும் பாத்தீங்கன்னா டெண்டர் கண்டிஷன் சேலரி ஸ்லிப் வந்து இந்த ஃபார்மேட்ல கொடுக்கணும் மாசம் மாசம்னு. ஏன்னா இவங்க சேலரி எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சேலரி ஸ்லிப் கொடுத்தாங்கன்னா டிஎம்இல இருந்து அவங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்குறாங்களோ அதுவும் இதுவும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். அதனால சேலரி ஸ்லிப்பும் பாத்தீங்கன்னா இன்னி வரைக்கும் வந்து அவங்க கொடுக்கறது இல்லை. எவ்வளவு பிஎஃப் பிடிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சிரும். பிஎஃப்ல இருந்து இந்த கம்பெனிக்கு ஆயிரக்கணக்கான பேர், கிட்டத்தட்ட 3000 3000க்கும் மேற்பட்டோர் வந்து ஆதாரோட லிங்க் பண்ணப்படல அப்படின்னு சொல்லி லீகல் ஆக்ஷன் எடுப்போம்னு அமைச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிறைய ஆட்கள் இவங்களால ஆதாரோட லிங்க் பண்ண முடியாது. ஏன்னா பொய்யான ஆட்களை நீங்க கணக்கு காமிச்சு நீங்க சம்பளம் வாங்கினீங்க டிஎம்இ கிட்ட இருந்து அப்படின்னு சொன்னா அந்த ஆட்களுக்கு நீங்க உங்களால வந்து பிஎஃப் லிங்க் பண்ண முடியாது. ஸோ அந்த இதுவும் இருக்கு. ஸோ ஒட்டு மொத்தத்துல மெட்டீரியல்ஸ், இதை விட மிகப்பெரிய ஊழல் வந்து மெட்டீரியல்ஸ்ல நடந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. பக்கெட்டு, மக்கு, இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து அரசாங்கம் இது எல்லாமே குரூஷியல். ஏன்னா இது எல்லாமே ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் இல்ல, அந்த மெட்டீரியல்ஸ் இல்ல, அதை கிளீன் பண்ணல அப்படின்னு சொன்னா அந்த நோய் தொற்று ஏற்படும். இல்ல டாய்லெட் கிளீனா இல்ல அப்படின்னா நோய் தொற்று ஏற்படும். ஸோ இன்னைக்கு வந்து பக்கெட் வந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்ல மட்டும் மாதா மாதம் 1245 பக்கெட் மாதா மாதம் சப்ளை பண்றதா பில் எழுதுறாங்க. நீங்க போய் பாருங்க, மாதா மாதம் அந்த மாதிரி சப்ளை பண்ணிருக்காங்களா நீங்க போய் பாருங்க. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்ல கூட இந்த மாதிரி பக்கெட் வந்து மாதா மாதம் வந்து சப்ளை பண்ணப்படல. ஸோ இந்த மாதிரி அனைத்து ஊழல்களையும் இன்னைக்கு நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறையில நாங்களே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நாங்களே இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், இந்த கடைசியில வந்து எப்படி அட்டண்டன்ஸ்ல கோல்மால் பண்றாங்க அப்படிங்கிற இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே நாங்களே பண்ணணுமா? இவங்களுடைய முக்கியமான வேலை 2 வருஷமா இவங்க வந்து ஆரம்ப கட்ட விசாரணை மட்டும் 2.5 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னி வரைக்கும் ஆஸ் அ கம்ப்ளைனன்ட் கூப்பிட கூட இல்ல, இதுல என்ன நடந்திருக்கு எப்படி நடந்திருக்குன்னு கேட்க கூட இல்ல. அப்ப இவங்க யாரை காப்பாத்த ட்ரை பண்றாங்க? ராம்மோகன் ராவ் வந்து எனக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னாரு. ரொம்ப தெளிவா அவருடைய சகோதரருடைய நிறுவனம் தான் இது அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தையும் நாங்க முன் வச்சிருக்கோம். இவ்வளவு இருந்தும் இன்று வரை தமிழக அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டும் எடுக்கல. ராதாகிருஷ்ணனுக்கு கீழே இப்போ வேற ஹெல்த் செக்ரட்டரி வந்திருக்காங்க, இவங்களும் இன்னி வரைக்கும் எடுக்கல. அதே மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நாம கேட்பது நம்பர் 1, முதலடியா இந்த ஆரம்ப கட்ட விசாரணையை முடிச்சு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும். இது ஒரு ரெகுலர் கேஸா கரப்ஷன் கேஸா எஃப்ஐஆர் லஞ்ச ஒழிப்புத்துறை உடனடியாக பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் கீழே ஃபைல் பண்ணணும். நம்பர் 2, இந்த நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட் பண்ணி இப்போ மீண்டும் இந்த 3 வருஷம் முடிஞ்சு இப்போ டெண்டர் விட போறாங்க. இந்த டெண்டர்ல மீண்டும் இவங்களையே வந்து தேர்ந்தெடுத்து ஃபேவர் பண்ணி இவங்க வந்து இதே மாதிரி வந்து ஊழல் செய்வதற்கான வேலைகள்ல ஈடுபட வந்து ஆல்ரெடி வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து முனைப்பு காட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகளை வந்து முதல்ல நிப்பாட்டணும். இந்த மாதிரி ரொம்ப அரசாங்க மருத்துவமனைங்கிறது ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு விஷயம். இதுல நடக்கக்கூடிய ஊழல்களை வந்து நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எப்படி இறப்பு ஏற்பட்டது, எப்படி 15 பேர் கர்ப்பிணி பெண்கள் இறந்தாங்க, எப்படி இந்த மாதிரி வந்து வரிசையா இறப்புகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமா எல்லாத்தையும் தாண்டி இதற்கெல்லாம் பொறுப்பு எடுக்க வேண்டியவர் அமைச்சர் விஜயபாஸ்கரன் மேல இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் நம்ம பார்க்கல.
உடனடியாக அவரை வந்து குறைந்தபட்சமா இவ்வளவு ஊழல்கள் இந்த துறையில நடக்குது, அவரை குறைந்தபட்சமா வேறு துறைக்காச்சும் அவங்க டிரான்ஸ்பர் பண்ணிருக்கணுமா இல்லையா, வேறு அமைச்சரவைக்காச்சும் டிரான்ஸ்பர் பண்ணிருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு அவரை வந்து அமைச்சரவையில இருந்தும் தூக்கல, வேற துறைக்கும் மாத்தல அப்படின்னு சொன்னா முதலமைச்சர் வந்து இந்த ஊழல்கள் எல்லாத்தையும் இந்த கேபினட்டே ஒரு ஊழல் நிறைந்த கேபினட்டா தான் செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கறத தான் காட்டுது. இதன் மீது உடனடியாக லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி.
சார், ஒரு மேட்டர் ஒரு நிமிஷம். எல்லாம் பாதி பேர் இப்போ தான் லேட்டாக வந்தாங்க சார்.
2 minutes.
ஒரு நிமிஷம்.
என்ன சொல்ற?
இல்லை, நான் இப்போ தான் வந்துட்டேன். நான் மெயினாக.